அனைவருக்கும் வணக்கம். நம்ம முன்னோர்கள் ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது நிலப்படியை தொட்டு கும்பிட்டுட்டு வருவதை பார்த்துருப்பீங்க. அது ஏன் தெரியுமா? ஒரு வீட்டோட ஜாதகமே அந்த வீட்டு வாசலில் தான் இருக்குது. சில வீடுகளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு அமைதி கிடைக்கும். சில வீடுகளில் நுழையும் போதே ஒரு பாரம் தெரியும். இந்த மாற்றத்தை எல்லாம் உருவாக்குறது உங்கள் வீட்டோட நிலப்படி தான். நமது சகோதரி ஒருவரின் அன்பான வேண்டுகோளுக்காக சுக்கிர ஓரையில் நிலைப்படியில் செய்ய வேண்டிய அந்த அதிர்ஷ்ட ரகசியத்தை இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். அஷ்டலட்சுமிகள் வாசம் செய்யக்கூடிய இடம் நிலைப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக நிலைப்படியோட இடதுபுறம் கஜலட்சுமியும் வலதுபுறம் தைரியலட்சுமியும் இருப்பதாக ஐதீகம். அதனால தான் வாசலில் நின்று சண்டை போடாதீங்க, நிலைப்படியில் அமர்ந்து தாயம் ஆடாதுங்கன்னுலாம் சொல்லுவாங்க. உங்கள் வீட்டு நிலைப்படி எப்போவுமே மங்களமாக இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே துஷ்ட சக்திகள் நுழையிறதுக்கு அஞ்சும். லட்சுமி தேவி தானாக முன் வந்து குடியேறுவாங்க. இந்த நிலப்படியை நம்ம முறையாக பராமரித்தா மட்டும்தான் சுக்கிர பகவானோட அருளும் மகாலட்சுமியோட ஆசியும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். செல்வம் மற்றும் சுபிட்சத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அவருடைய ஓரையில் இந்த மாற்றங்களை செய்யும்போது பலன் பல மடங்காக கிடைக்கும். அதற்கான நேரம் எப்பொழுதுனா வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள, இல்லைன்னா மதியம் 1லேருந்து 2 மணிக்குள்ளே இதை செய்கிறது மிகவும் விசேஷமானது. முதல்ல நிலைப்படியை எப்படி தூய்மைப்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். வெறும் துணியால் நிலப்படியை துடைக்காமல் ஒரு சொம்பு தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சளும் கல்லுப்பும் கலந்து நிலப்படியை தொடைங்க. இது வீட்டில் உள்ள கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை ஆற்றலை வேரோடு நீக்கும். ரெண்டாவது, நிலப்படியோட ரெண்டு பக்கமும் சந்தனத்தால் 3 கோடுகள் இட்டு அதன் மேலே குங்குமம் பொட்டு வைங்க. இது தேவர்களை உங்கள் வீட்டுக்குள்ளே வரவேற்கக்கூடிய ஒரு சிக்னல். மூணாவது, சுக்கிர ஓரையில் வாசலோட ரெண்டு புறமும் மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுறது கடன் தொல்லைகளை நீக்கி பண வரவை உண்டாக்கும். சுக்கிர ஓரையில் நிலப்படியில் மாவிலை தோரணம் கட்டுவது அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கிறதுக்கு உதவும். இந்த சுக்கிர ஓரை பூஜை முறைகளை பற்றி உங்களுக்கு முன்பே தெரியுமா, இல்லைன்னா இப்போ தான் முதல் முறையாக கேள்விப்படுறீங்களான்னு உங்கள் பதிலை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு ரகசிய தகவல் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, ஒரு சின்ன கண்ணாடி பாத்திரத்தில், அப்படி இல்லைன்னா ஒரு பித்தளை பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் சில மல்லிகை இதழ்கள், ரோஜா இதழ்கள், சாமந்தி பூ, அப்புறம் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டு நிலைப்படியோட உட்புறமாக வலது பக்கம் வைங்க. இந்த நறுமணம் சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே நறுமணமும் தூய்மையும் இருக்குதோ அங்கே வறுமை தங்காது. இதை செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை உணர்வீங்க.
இந்த எளிய முறையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை நீங்குவதை உணர்வீங்க. வீட்டோட நிலப்படியை தெய்வமாக மதித்து போட்டுங்க. அது உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதை நீங்களே கண்கூடாக காண்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.